நம்மளுடைய நினைவுகளும் எண்ணங்களும், நான் எப்போ என் வாழ்க்கையில இந்த உபத்திரவத்திலிருந்து மீண்டு வருவேன், எப்போ என் கஷ்டத்திலிருந்து மீண்டு வருவேன், நான் எப்போ கரை சேருவேன், அப்படிதான் நம்ம எண்ணங்கள் இருக்கணும். நம்ம எண்ணங்களும் நினைவுகளும் எப்பொழுதும் கரையை நோக்கி தான் இருக்கணும். ஆமென். இன்னும் ஆழத்தை நோக்கி இருக்கக்கூடாது. இன்னும் பிற்போக்கான நினைவுகள்ல இருக்கக்கூடாது. ஆமென். அல்லேலூயா. வாழ்க்கையில் நடக்கிற சூழ்நிலைகளை பார்த்த உடனே இதெல்லாம் என்ன வாழ்க்கைன்னு நினைக்கக்கூடாது. இதெல்லாம் இந்த வாழ்க்கை வாழ்றதை விட நம்ம என்ன பண்ணிடலாம், செத்து போயிடலாம். நிறைய பேர் நினைக்கிறாங்க இந்த வாழ்க்கை வாழ்றதுக்குள்ள நம்ம செத்து போயிடலாம், இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? நான் சொல்றேன், நன்மையாய் சுகமாய் ஆரோக்கியமாய் நம்ம வாழும்போது என்னைக்காவது நம்ம செத்து போயிடலான்னு ஒரு எண்ணம் வந்திருக்கா? சந்தோஷமா இருக்கும்பொழுது, சமாதானமா இருக்கும்பொழுது இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா என்ற எண்ணுகிற எண்ணம் நம்மளுக்கு வந்திருக்கா? வந்ததே கிடையாது. ஆமென். ஆனா உபத்திரவங்கள் போராட்டங்கள் வரும்பொழுது என்ன பண்ணிடுறோம், இதெல்லாம் ஒரு வாழ்க்கையா, இதெல்லாம் என்ன ஒரு வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு நம்ம எண்ணங்கள் என்ன ஆகுது, வருது. ஆமென். அப்படி இருக்கக்கூடாது. எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? எலியாவுடைய மனநிலைமை அப்படிதான் இருந்துச்சு. எலியாவுடைய மனநிலைமை ஆண்டவர் வல்லமையா எடுத்து பயன்படுத்தும் பொழுது, அநேக பாகால் தீர்க்கதரிசிகளுக்கு முன்பாக ஆண்டவர் அக்கினியா எடுத்து பயன்படுத்தும் பொழுது எலியாவுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம், அவ்வளோ ஒரு வைராக்கியத்தை பாராட்டுறான் எலியா. எலியா அவ்வளோ ஒரு மேன்மை பாராட்டுறான். ஆனா யேசபேல் சொல்றா, நேற்று பாகால் தீர்க்கதரிசிகள் நடந்தது போல இந்த நாட்களில உனக்கு நடக்கும் என்று சொல்லும் போது உயிருக்கு போராடிட்டு தப்பிச்சு ஓடுறான். ஓடி ஒரு இடத்துல அமர்ந்து உட்காந்துட்டு கேட்கறான், நான் ரொம்ப நல்லவனாம் கிடையாது, ஏன்னா என் ஜீவன் என்ன பண்ணுங்க ஆண்டவரே எடுத்துக்குங்கன்னு கேட்கறான். ஐயா, ஆண்டவர் உன்னை வல்லமையா பயன்படுத்தும் போது நீ என்ன சொன்னையா என் ஜீவனை எடுத்துக்குன்னு? ஆண்டவர் உன்னை சுகமாய் ஆரோக்கியமாய் சமாதானமா வச்சிருக்கும் போது ஒரு நாளாவது நம்ம சொல்லியிருப்போமா ஆண்டவரே என் ஜீவனை எடுத்துக்குன்னு? அப்போ அவ்வளவு சந்தோஷப்படுறோம். ஆனா உபத்திரவங்கள் போராட்டங்கள் வரும் பொழுது மட்டும் நம்ம வாழ்க்கையில என்ன தோணுது? என்னடா இது வாழ்க்கை, என்னடா வாழ்க்கை. அல்லேலூயா. நான் சொல்றேன், நல்லா கவனிங்கண்ணா. நீங்க தரையில கடல் பகுதியில தரையில கடல்ல குளிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நீங்க ஒண்ணுத்தையும் கத்துக்க மாட்டீங்க. ஆழத்துல உங்களால் நிற்க முடியாத அளவிற்கு ஆழத்துல போய் நீங்க நின்றா மட்டும்தான் உங்களால் நீச்சலை கத்துக்க முடியும். ஆமென். தரையில நின்றுகிட்டு நீச்சலை கத்துக்கணும்னு நினைச்சீங்கன்னா உங்களால் நீச்சலை கத்துக்கவே முடியாது. உங்களுடைய உயரத்திற்கும் அதனுடைய ஆழத்திற்கும் அதிகமாக இருக்கிற ஒரு பகுதியில போய் நீங்க நின்றீங்கன்னா நீங்க சீக்கிரமா நீச்சலை கத்துப்பீங்க. ஆமென். நீங்க கம்ஃபர்டான பிளேஸ்ல சுகமான இடத்துல அமர்ந்துகிட்டு உக்காந்துகிட்டு இருந்தீங்கன்னா நீங்க ஒரு சில பாடங்களை உங்களால கத்துக்கவே முடியாது. ஆமென். அல்லேலூயா. ஆமென். உபத்திரவத்திற்கு ஊடாக பிரச்சனைகளுக்கு மத்தியில நீங்க கடந்து போகும்போது தான் உங்களுக்கு ஒரு அனுபவம் வரும். ஆமென். அல்லேலூயா. பிரச்சனைகளுக்கு மத்தியில நீங்க கடந்து போகும்போது தான், கண்ணீர்களுக்கு மத்தியில நீங்க கடந்து போக மட்டும்தான் உங்களுக்கு ஒரு அனுபவம் வரும். என் வாழ்க்கையில இதெல்லாம் நான் கடந்து வந்தேன், இதெல்லாம் நான் கத்துக்கிட்டேன். அல்லேலூயா. ஆமென். அப்ப பிரச்சனைகளையும் உபத்திரவத்தையும் நான் சகிக்கவே மாட்டேன், இந்த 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 உபத்திரவத்தின் பாதை எனக்கு வேண்டான்னு சொன்னீங்கன்னா உங்க வாழ்க்கையில நீங்க கடந்து போகவே முடியாது. உங்க வாழ்க்கையில நல்ல பாடங்களை நீங்க கற்றுக்கொள்ளவே முடியாது. ஆமென். அல்லேலூயா.
ஆமென். என்னை பலப்படுத்துகிற பவுல் சொல்றாரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே என்னால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்றார். அவர் சொல்ல எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அவர் உபத்திரத்துல தான் இருப்பார். அவர் உபத்திரத்துல தான் சொல்றாரு, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே என்னால் எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. எங்க சொல்றாரு? உபத்திரவத்தின் மத்தியில் தான் அவர் சொல்லுவார். ஜெயில இருந்து சொல்லுவார். ஜெயில இருந்துட்டு எழுதும்போது சொல்லுவார், சந்தோஷமா இருங்க, எப்பொழுது சந்தோஷமா இரு என்று உங்களுக்கு எழுதுகிறேன் என்று சொல்றாரு. ஆமென். ஆனா இதெல்லாம் எங்க இருந்து சொல்றாரு? ஒரு பெரிய கம்ஃபர்டான பொசிஷன் சொல்ல, உபத்திரவத்திலிருந்து தான் சொல்றாரு. ஆமென். அல்லேலூயா.